ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம மருதாணி இலையை வச்சு சூப்பராக ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்க.
இன்றைக்கி நம்ம சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணிருக்கோம். ஹேர் டை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இந்த மெத்தடில் நீங்கள் மருதாணி இலையை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த ஹேர் டை வந்து மருதாணி இலையில நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க.
உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லாவே கருமையாக மாறிடும்.
அந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருக்கு. நல்லா வந்து முடியல பிடிக்கக்கூடிய மாதிரி நம்ம நல்ல, அதாவது வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் பண்ணி தர அளவுக்கு நம்ம இந்த ஹேர் டையை வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
நல்லா கரு கரு கருன்னு இருக்குங்க. அது மட்டும் இல்லை, வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆயிரும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும்.
மருதாணி இலையை மட்டுமே வச்சு.
கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எப்படி இருக்கு பாருங்க கன்சிஸ்டன்சி. என் கலரில் என் கையில் வந்து எந்த அளவுக்கு கலர் பிடிச்சிருக்குன்னு நான் வாஷ் பண்ணிட்டு காட்டினேன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ சூப்பராக நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு என் கையில்.
உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், மருதாணி இலை தான் இந்த அளவுக்கு நமக்கு முடியை வந்து கருமையாக்கி கொடுக்குதா அப்படின்ட்டு கண்டிப்பாக கருமையாக மாற்றி தரும்.
இப்போ வாங்க இந்த ஹேர் டை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. நான் 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். 2 ரூபாய் பேக்கெட்டில் 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். எந்த பிராண்டு காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் டீ தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டுமே காஃபி பவுடராகவே ஆட் பண்ணிக்கிறேன், 2 பேக்கெட்டுமே. இப்போ நம்ம 2 பேக்கெட் ஆட் பண்ணிட்டோம். பாருங்கள், நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்குது. இப்போ நம்ம இதை கொதிக்க வச்சுட்டு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம ஆட் பண்ணுறதோட அந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு ஆட் பண்ணும்பொழுது நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதை கொதிக்க வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். கொதிக்கவும் நல்லா கலர் வந்து டார்க்காக மாறிடுச்சு. இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இது நல்லா ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடுறேன். அடுத்து நம்ம ஃபர்ஸ்ட் என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகளாக எடுத்துக்கலாம். இது வீட்லேயே பறிச்சதுனால நான் அழகாக எல்லாமே உருவி எடுத்துட்டேன். குச்சிகள்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி உருவி எடுத்துருங்க. உங்களுக்கு எவ்வளோ உங்கள் முடிக்கு தேவையோ அந்த அளவுக்கு மருதாணி இலைகள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் மருதாணி இலைகள் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான இலை தான். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பிழிஞ்சிருங்க தண்ணியை. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். மருதாணியை உங்கள் முடியெல்லாம் நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும்.
வெள்ளை முடிகள் இருந்தாலும் கருமையாக மாற்றும். உங்கள் முடி கருமையாக இருக்கிற முடியாக இருந்தால் இன்னும் நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்கும். செம்பட்டை முடிகள்லாம் இருந்தால் நல்லா கருப்பாக மாற்றிடும். இப்போ நம்ம எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க டிகாஷனில் கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ மருதாணி நம்ம இந்த அளவுக்கு அரைச்சிருக்கோம் பாருங்கள், எப்படி அரைச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ இது கூடவே இன்னும் ஒரு பொடியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கரிசலாங்கண்ணி பொடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து நெல்லிக்காய் பொடியும் கரிசலாங்கண்ணி ரெண்டையும் சேர்த்தே ஆட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிட்டு இப்போ நைஸாக நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ அரைச்சதை நம்ம அப்படியே பயன்படுத்தினோம்னா திப்பி திப்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்ம முடியில் வந்து நல்லா பிடிக்காது, உங்களுக்கு ஒட்டாது. அதாவது ஒட்டுனாலும் நிற்காது, திரி திரியாக இருக்கும். அதனால இதை நம்ம வடிகட்டிக்கலாம், நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அது வந்து எப்படி பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இரும்பு கடாயிலே நம்ம ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால இப்போ ஏற்கனவே நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த டிகாஷனை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு எல்லாத்தையும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் மறுபடியும் டிகாஷன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நொடியில் உங்கள் முடி நல்லா கரு கருன்னு மாற்றிடுங்க. அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா. இதில் வந்து நம்ம மருதாணி இலைகளை ஆட் பண்ணியிருக்கோம். அது கூடவே வந்து நெல்லிக்காய் பொடி ஒரு ஸ்பூன், கரிசலாங்கண்ணி பொடி ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். இந்த மருதாணியோட வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இந்த சக்கைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். நல்லா வந்து செவக்கும். நம்ம கையில் வந்து மருதாணியை வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக கை ஃபுல்லாக வச்சுக்கலாம். நல்லா வந்து கலர் கொடுக்கும், பார்க்க அழகாகவும் இருக்கும். வேஸ்ட் பண்ணாமல் அந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா நம்ம ஃபில்ட்ரு பண்ணிட்டோம்.
இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சிடலாம், வேறு மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட வந்து நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு ஒரு சூப்பரான ஒரு பொடியை தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம சேர்க்க போகிற பொடி என்னென்னா அவரி பொடி தாங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் அவரி பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா அவரி பொடியாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் அவரி பொடி கலந்த உடனே உங்கள் ஹேரில் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து அவரி பொடி ஒத்துக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மெத்தட்லையும் ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்கும் உங்களுக்கு ரிசல்ட்டு. உங்கள் முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுத்துரும். பாருங்க, இப்போ நல்லா திக்காக வந்துருச்சு. நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் நம்ம இதை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹேரில் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். ஒரு சிலர் சொல்வீங்க, ஐயோ எனக்கு மருதாணியாக ஒத்துக்கவே மாட்டேனுதுக்கா, தலையில் வந்து நீர் கோத்துக்குது, உடனே சளி பிடிச்சிக்குது எனக்கு அப்படிலாம் நிறைய பேர், ஒரு சிலருக்கு அந்த மாதிரியும் இருக்கிறது உண்டு. அப்படி நினைக்கிறவங்க இதை என்ன பண்ணணும்னா அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறமேட்டு வெது வெதுன்னு இருக்கும்போது உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ சூப்பராக உங்களுக்கு நிறமும் மாறி கொடுக்கும், உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் பண்ணாது. பாருங்கள், நல்லா இருக்கா, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் உங்கள் ஹேரில். இப்போ நம்ம இதை ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா சேஞ்ச் ஆயிரும் கலரு. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ இதில் வந்து ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் மட்டும் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம 1/2 அன் ஹவர் வச்சாச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம அவரி பொடி இதில் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கரிசலாங்கண்ணி பொடி இதில் சேர்த்துருக்கோம், நெல்லிக்காய் பொடி சேர்த்துருக்கோம். அதனால் சூப்பராக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதை வந்து மருதாணினே சொல்ல மாட்டாங்க. எவ்வளோ அருமையாக ஹேர் டை வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு மருதாணியில் இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுக்குமான்னு நீங்கள் நினைப்பீங்க. அவ்வளோ சூப்பராக சேஞ்ச் ஆகிரும் நம்ம முடி, வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக மாற்றி கொடுத்துரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் மருதாணியாக நினைப்பீங்க, மருதாணி தாங்க. இந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் தான் நான் அப்ளை பண்ண போகிறேன்.
அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு மணி நேரம் மட்டும், ஒரு மணி நேரமே அதிகம் தான். நீங்கள் அரை மணி நேரம் மட்டும் தலையில் வச்சுருந்தா போதும், நல்லா வந்து உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக்கிரும். சூப்பராக வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுக்கும். இப்போ என் கையை கழுவிட்டு கூட நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு அப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் இப்போ உங்கள்கிட்ட தொட்டு எடுத்து தான் காட்டுறேன். இப்போ அதுங்களாட்டியுமே என் கையில் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு, ஒட்டி இருக்குது அப்படின்னு பாருங்கள். கொஞ்சம் இருங்க, தண்ணியில் கழுவிட்டு வரேன். கையை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். என் கலரை பாருங்கள், எந்த அளவுக்கு கையில் வந்து கலர் பிடிச்சிருக்கு பாருங்கள். வாஷ் பண்ணாலும் போகாதுங்க, அந்தளவுக்கு நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. அதுங்குள்ளாட்டி நான் லைட்டாக உங்கள்கிட்ட தொட்டுட்டு தான் காட்டினேன். அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த கைக்கு இந்த கைக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நல்லா வந்து கலர் பிடிக்கும். சூப்பராக நம்ம வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மருதாணியை வச்சு நீங்கள் ஒரு முறை மட்டும் ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா நல்லா உங்கள் முடி வந்து மாதத்துக்கு நீங்கள் ஒரு டைம் இதை அப்ளை பண்ணால் போதும், அந்தளவுக்கு சூப்பராக ரிசல்ட் தரும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஏன்னா நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் இல்லையா, அதனால் சக்கைகள்லாம் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நமக்கு வந்திருக்கு. சூப்பரான ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.